ஆதியிலிருந்து பிறந்த ஒளியை வடிவமாக்கி எழுத்து மூலம் கொடுக்கப்பட்டதுதான் தமிழ் எழுத்துக்கள். ஆதியில் தமிழ் எழுத்து உருவ எழுத்தாய், பின் கோட்டெழுத்தாய், பிறகு வட்ட எழுத்தாய், அதன் பின் தற்போதைய நிலைமையில் சதுர எழுத்தாக மாறியிருக்கிறது. உருவ எழுத்தாக தமிழ் இருந்த காலத்திலேயே சீனம் முதலிய பாஷைகள் பிரிந்தன. கோட்டெழுத்தாக இருந்த காலத்திலேயே சமஸ்கிருதமும் மற்றுமுள்ள பாஷைகளும் பிரிந்தன. வட்ட எழுத்தாக இருந்த காலத்திலே தெலுங்கு, கன்னடம், மலையாளம் போன்ற பாஷைகள் பிரிந்தன. இன்றைய தமிழ் எழுத்து சதுர எழுத்தாக இருக்கிறது. இந்த எல்லா வகையான மாறுதல்களையும் பெற்ற ஆதி மொழி தமிழாகும். ஆதி மனிதன் தமிழன், அதி புத்திசாலி தமிழன். எனவே அகிலம் முழுமைக்கும் அறிவுச்சுடர் தந்து ஒப்புயர்வற்ற உன்னதமான ஜனநாயக சமத்துவ சமுதாயத்தை உருவாக்க வேண்டியவனும் தமிழனே. இதில் எந்த மொழியையும் சிறுமைப்படுத்துவதும் இல்லை, எந்த மொழியும் பெருமைப்படுத்துவதும் இல்லை. இது வரலாறு. நன்றி, வணக்கம்.